ஏக்கா, நம்ம பேசுனது போதும், என்னன்னு போய் கேளுக்கா. இருக்கிறதுல நீ தான் வயசுல பெரியவ. நாங்கள் போய் கேட்டால் எங்களை ஏதாவது சொல்லிவிட போகிறாங்க. நீ போய் பேசு, நாங்கள் கூடயே வந்துக்கிட்டு கேட்குறோம்க்கா. பாவம் அந்த குட்டி வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு எத்தனை நேரம் முட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். பாரு, இவெல்லாம் ஒரு ஆத்தாக்காரி நின்றுக்கிட்டு கண்ணீர் விட்றா பாரு, கண்ணீர். எதுக்கு இப்போ இந்த பொம்பளை அழுவுதுன்னு தெரியலையே. ஒருவேளை அவள் வேலைக்கு போவாத இவன் கூட ஓடி வந்துட்டான்ட்டு அழுவுதா என்ன கருமாமோ தெரியலையே. நமக்கு காசு பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னுட்டு பொல்லாத ஆளாக இருக்கிறா இந்த பொம்பளை. என்ன வேகத்தில் இழுத்துக்கிட்டு வராள் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த பையனையும் குட்டியும். எப்பா தாங்க முடியலக்கா.
ஏட்டி லூசு மாடு, நீ எங்கடி பார்த்த? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ வந்த. என்ன பார்த்த மாரி கதை சொல்றா பாரு பைத்தியக்காரி.
ஆமாம் ஆமாம், நான் பார்த்தா என்ன, நீ சொன்னா என்ன, எல்லாம் ஒன்று தானே. விடு, எல்லாத்தையும் நான் ஒரு பேச்சில் பேசினோன்னா அதையும் கண்டுபிடிச்சி அதில் குத்தம் கொதறக்கம் கண்டுபிடிப்பா இவ ஒருத்தி பைத்தியக்காரி. இழுத்துட்டு வந்தவங்களுக்கு நாலு கேள்வி கேட்டு வசமாக விட்டுட்டு போக வைக்க துப்பு இல்லை. இங்கே வந்து பேசும்போது இடையில குறுக்கம் பூந்துக்கிட்டு பைத்தியக்காரி மாரி நம்மள கேள்வி கேட்பா. ஏட்டியே என்னடி அக்கா பட்டில் நிற்கிது, போ சொல்லுட்டி, போய் கேட்க சொல்லு. நம்ம போய் நம்மளும் போய் கேட்போம். எம்ம நேரமாக நிற்கிறாங்க பார்த்துக்கிட்டி. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குட்டி.
ஏக்கா என்னக்கா போய் மறைஞ்சுக்கிட்டியா என்னை கூப்பிட்டுட்டு வந்து விட்டுப்புட்டு? ஏக்கா இப்படி வந்தா என்னக்கா? இத்தனை பேர் நிற்கிறாங்களா, ஊர் ஆளுவெல்லாம் நிற்கிடு, உன்னைய பாற்ற போறாளா உன் மருமவ? வாக்கா வந்து நின்று பாரு என்ன பண்ணுறா உன் மரும வந்துட்டு. என்னம்மா ஏதோ கேள்வி கேட்க போறா போடுறக்கு நல்லா வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்கிறா பாருக்கா. மேக்கப்பை பாரு, மேக்கப்பை உன் மருமவளுக்கு. நெட்டு செட்டியும் நெக்லஸும் மாக. ஏட்டி உன் வாயை வச்சுக்கிட்டு நல்லா வங்காள உரிக்க கூட வாயை வச்சுக்கிட்டு என்னமோ என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு விட நிற்கிறீ என்னட்டுக்குடி? ஏட்டி பைத்தியக்காரி, உன்னை கூட்டு வந்து அங்கே என்ன நடக்குது வேவு பார்க்குறேன், உன்னை கூட்டு வந்தான். என்ன பைத்தியக்காரி மாதிரி என்னை வந்து கூப்பிட்றா அவ்வளோ இழக்க. அவ்வளோ பேசும்போது நான் வந்து நின்று பாப்பண்டி பைத்தியம். என்னன்னு ஃபஸ்ட்டு நீ போய் கேளு. நான் வரேன் பின்னாடியே. ஊருக்காரி எல்லாம் நின்றுட்டு போட்டா நான் வந்து நின்னா அவளுக்கு தெரியாத. எல்லாம் அவன் எல்லாத்துலேயும் அவன் மோப்பம் முடிக்கிறான் நான் என் மருமவ. ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாடி. அவள் பொல்லாத ஆளுட்டியாவ என்னமோ வந்துக்கிட்டு என்னை கூப்பிட்டு நிற்கிறா. ஏட்டி என்னை கூப்பிடலாம் என்னடிப்பா? ஆ நானும் மான மரியாதைக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு உள்ளாரே இருப்போம், எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, நம்மளும் வெளியில் போய் மான மரியாதையை வாங்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளார இருக்கிறோம். என்ன கும்மியா கும்மாளம் போடுறீங்க ஏண்டா? உன்னை பெற்றவிட நானும் இப்படி உன்னைய தெருவில் கிடக்கிறவெல்லாம் கூட்டிகிட்டு போட்டு விட்டுருவனாடா ஏட்டா? உன் அத்தை மவளை கட்டிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்படி காலை வாரி விட்டுவிட்டு என்னைய உன் அத்தைக்காரி என்ன அடி போட்டு உழைச்சா தெரியுமா? என்ன திமிருண்டா எகிட்ட விட்டு செரிக்கும் அவளை கட்டிக்கிட்டு ஊடு வாடகை போய் இருந்துக்கிட்டு என்னென்ன அட்டுழியம் பண்ணுவீங்கடா? இனிமேல் இன்னையோட ரட்டு வெட்டுறேன்னு சொல்லு. அவளை ரெட்டு வெட்டி விட்டு உள்ளே வேண்டா வா, உன்னை ஏற்றுக்கிறோம். அதை விட்டுப்புட்டு அவ கூட சேர்ந்து வாழணும்னு நினச்ச உனக்கு மருந்து போட்டு கொன்று விட மாட்டுக்க. என்ன ஒரு திமிரு, வாடகை வீட்டில் போய் இருந்துக்கிட்டு ஊருக்காரி எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கடை வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னென்ன பேசுகிற அளவுல? ஏண்டி ஓடுகாலி செருக்கி, என் பிள்ளை தாண்டி உனக்கு கிடச்சானா மயக்கு போடுறதுக்கு? ஊர் உலகத்தில் எந்த பயலும் கிடக்கலையாட்டி உன் ஆட்டா இப்படி உனக்கு துரட்டி விட்டுட்டா போடுறதுக்கு. என் பிள்ளைய கூட்டுக்கிட்டு போய் நல்லா நல்லா பட்டு மாடி பங்களா மாரி கட்டி வச்சுக்கிறேன்னு புட்டு உன் மவளை இங்கே தள்ள பாத்தியாடி ஆண்டி? ம், நீ எல்லாம் ஒரு தாயாடி நீனு. ம், இத்தனை நேரம் வேற ஒரு பொம்பளையா இருந்தா மாவா ஓடி போனதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிருப்பா. நீ என்னடி கடை பார்த்துக்கிட்டு இருக்கிற? நல்ல குடும்பத்தில் இருந்துருந்தாதானாடி உங்களுக்குலாம் தெரியும். ம், ஒரு பிள்ளைய பெற்றோமா, அது நல்லபடியாக கட்டி கொடுத்தோமா, ம், நல்ல சீர்சனத்தையோடு அனுப்பி விட்டோமா, ஊரார் பேசுகிற மாதிரி. ம், ஒரு அறிவு இல்லை, ம், ஒரு விவஸ்தை இல்லாத மாவ ஓடி போயிட்டான்னு குய்யா கும்மாளம்மா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற. நீ எல்லாம் ஒரு தாயை வரக்கிறதுக்கு விவஸ்தை கொடுத்துக்கிட்டு சாவுட்டி சாவு. ம், என்ன ஏன் ஊர் தான் கிடச்ச உங்களுக்கு வந்து பூர்றதுக்கு? ஏட்டி ஏண்டா இந்த கிறுக்கு பையன் மவனை, ம், உன்னெல்லாம் என்னென்ன பால் ஊட்டி சீரூட்டி, ம், என்ன தாளாட்டி போ வளர்த்துருப்பேன். ம், என்ன மொத பிள்ளையாச்சே, நம்ம என்னென்ன கல்யாணம் பண்ணணும், எப்படி கல்யாணம் பண்ணணும்? ஏண்டா உன்னை நீ வெறும் காலில் நடந்தால் எங்களுக்கு என்னமோ வலிக்கிற மாதிரி இருக்குன்னு உன் அப்பங்காரன் போய் உனக்கு வித்தியாசமான செருப்பு வாங்கிட்டு வந்தார். சும்மா செருப்பு இந்த தெருவில் கிடக்கிற பிச்சைக்கார பசங்க போடுற செருப்பு மாதிரி உனக்கு வாங்கி கொடுத்தோம். ஏண்டா உனக்கு நோவாமல் நின்று நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு சீர் சனத்தையோட ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வருவேன்னு நான் 50 லட்ச ரூபா போட்டு ஊட கட்டி வச்சுக்கிறேன், கண்ணாடியால் போட்டு அழைச்சி வச்சுக்கிறேன். நீ தான் எனக்கு முக்கியம் பட்டு என் மவளை கூட என்னன்னு பார்க்கல, ஒரு நல்லது கடை செய்யலடா அவளுக்கு. அது கட்டி உனக்கு இருக்கிற அவசரம் நீ அந்த குட்டியை இழுத்துக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன வளைகாப்பு கொண்டாடுற அளவுக்கு உங்களுக்கு ஏடா இருடா. ம், ஏண்டா கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகிறதுக்குள்ளே வளைகாப்பு வைக்கணுன்றதுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்களே வேலை. ம், அப்போ இவ எப்படிப்பட்ட ஆள், இவன் நல்லவளா இருந்தால் இந்த மாதிரி வேலை பாட்டுருப்பாளாடா? ஏன்டா நீ புரிஞ்சுக்கவே மாட்டியடா? ஏன்டா இந்த மாதிரி என் குடும்பத்து மானத்தை எடுத்திய? உனக்கு அடுத்தது ஒரு குட்டி இருக்கிறாள, அவளுக்கு எந்த ஊரில் போய் நான் மாப்பிள்ளை பார்ப்பேன்? இனிமேல் எவன் வந்து இந்த வீட்டில் பொண்ணு எடுப்பான்?
ஏட்டி சொல்லி ஜெயா, இவளுக்கு வாய் சின்ன வாய் இல்லட்டி. ஐயோ, அந்த பொண்ணோட ஆத்தால நேருக்கு நேரம் கிழி கிழின்னு கிழிக்கிறாள. ஏடி நம்ம வாடகை பார்த்து வீட்டு வச்சோன்னுட்டு வளகாப்பு பண்ணதுக்கும் நம்ம தான் ஆளுங்க அனுப்பிட்டு கேள்வி கேட்டா என்னடி பண்றது? ஏடி நம்மளா வாண்டட வாடி போய் உழுவுறது. இவ வாயில இந்த வார்த்தை வருதுன்னு இல்லையாட்டி? ஏகப்பட்ட வார்த்தையை பேசிட்டு இருக்கிறாள்ட்டி. எனக்கு பயமா இருக்குட்டி இவகிட்ட பேசுறதுக்கு. விட்டா ரெண்டு பேரும் அடிச்சே கொண்டு போவா போல இருக்கு. அதை நினைச்சு ஒரு பக்கம் பாவமா இருக்கு. என்னம்மா இது பெத்து வச்சுக்கிறது பெரிய உலக அழகி மாதிரி இதை ஒரு காரணம் வர காட்டிக்கிட்டு கேள்வி கேட்குது. இந்த குட்டியை இந்த ஒருத்தி நிற்கிறா பாரு, நல்லா காட்டேரியாட்டம். இவளுக்கு அந்த பயலே தேவலாம். என்னமோ இது ஒரு புள்ளன்னு புள்ளையில சேர்த்திக்கல, மூஞ்சி மொகரையும் பாரு. என்ன அழகுலாம் ரெண்டாவது பட்சம் தான். நல்லா இருக்கிறோமோ நல்லா இல்லையோ, ஏதோ நம்ம அண்ணன் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டா அந்த புள்ள வாய் வயிறுமா இருக்குது. சரிம்மா பரவாயில்லம்மா, நம்ம அண்ணன் தானே உள்ள விடாத. என்ன மாதிரி பேசுறா பாரு இந்த வயசுல அரக்கி குணம் கொண்டவள. என் மாமியார் கூட சேர்ந்தவ பொறக்கிட்டு இந்த குட்டி ஆளை பாரு, ஆளை நல்லா பேய் கணக்கில் இருந்துக்கிட்டு எனக்கு ஒரே ஆத்திரமா வருது. நான் கேட்கலான்னு தான் பார்க்குறேன், என்னன்னு தெரியல. உள் மனசுல நீ அவசரப்படாதடி பஞ்சவர்ணம், அவசரப்படாதடி பஞ்சவர்ணம்னு ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்குட்டி. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏட்டி ஏட்டி ஏதாவது செய்யலாமா இல்லை வீட்டுக்கு கிளம்பிடுவோம் மாட்டி? அங்கே வர நம்ம புருஷனுங்க நமக்கு டைம் கொடுத்துட்டு போயிருக்கானுங்க. வரத்துக்குள்ளே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு போகணும், இல்லைன்னா இங்கே எதுவுமே பேசக்கூடாது. இவ இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவோம் டி. என்னடி சொல்கிறீங்க?
ஏக்கா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நானும் உன்ன மாதிரி பயந்தான் தான் பார்த்துக்கா. அந்த குட்டி வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிறா, அவளை முட்டி போட்டு அம்மா கேள்வி கேட்குறாளவோ அடிக்கிறாளவோ, என்னமோ அவளை விட்டுட்டு போகலான்றிய. இதை விட்டுட்டு போனால் அந்த பிள்ளையோட சாபம் நம்மள தான் வாங்கும். நம்மளும் ஆளுக்கு ஒரு ஒரு புள்ள வச்சுக்கிறோம் பார்த்துக்க. சும்மா நாளைக்கு நம்ம புள்ள நல்லா இருக்கிறது இல்லை. நீ என்னக்கா இடையில பைத்தியம் மாதிரி மாறி மாறி பேசுறியா? ஆ, இது சரியான ஆளாக இருப்பா போல இருக்கு இந்த பொம்பளை. இவ்வளோ நான் எட்டனை ஒரு நானே இவ்வளோ ஒரு வேலை பார்த்துட்டு வந்துடுறேன். பார்க்கறதுக்கு நல்லா பூத மாட்டம் இருந்துக்கிட்டு, என்ன சொல்கிறது, காட்டேரி கணக்கில் இருக்கு பல்லு. இந்த பல்லை வேற வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வாயை பிதுக்கிக்கிட்டு நிற்கிது பாரு பைத்தியம்.
ஏக்கா, எனக்கும் நீ சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்குது. சொல்லி சொல்கிறத நினச்சா பாவமாக இருக்குது. நீ நில்லு. அந்த பொம்பளை பாவம்க்கா, என்னதான் இருந்தாலும். என்னமோ புள்ள ஓடி போயிட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாய் வயிறுமா இருக்கிறா. அந்த பொம்பளை என்னதான் அடித்தாலும் இப்போ வந்து அழுதுகிட்டு தானே நிற்கிது. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத. ஏக்கா, அந்த பொம்பளை அதுக்கு நூறே இருந்தாலும் அது மேலே என்னக்கா தப்பு? நான் போய் சொல்லி கொடுத்துட்டு வரேன் இரு. ஏதாவது கேள்வி கேட்டாக்கா ஏன் அமைதியாக நிற்கிறீங்க, நாலு கேள்வி நீங்களும் நல்லா நறுக்குன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வரேன் இருக்கா. பாவமாக இருக்கு, அழுதுகிட்டு நிற்கிது. இந்த பயலும் குட்டியும் பண்ணதுக்கு அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? இவன் எப்படி இவ மவனை வளர்த்தாலோ அப்படித்தானே அந்த அந்த பொம்பளை அவ மவளை வளர்த்துருப்பா. ஒரு சூடு சொரண இல்லாத எப்படி கேள்வி கேட்கறா பாரு இந்த பொம்பளை. வயசு கூட வித்தியாசம் பார்க்காத, பாவமாக அழுவுதுக்கு அந்த பொண்ணோட அம்மா. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு பத்துக்க. இரு, நான் போய் என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு வரேன். இங்க பாருங்க சுப்பம்மாக்கா. என்னக்கா நீங்க என்னமோ உங்க பொண்ணை அனுப்பி வச்ச மாதிரி பேசுறாங்களே அவங்க. நீங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும்? நான் அனுப்பி வச்ச மாதிரி தான் நீங்க உங்க பையனை அனுப்பி வச்சீங்களான்னு கேள்வி கேட்காத என்னக்கா அழுதுகிட்டு நிக்கிறீங்களா? என்ன இப்போ உங்க பொண்ணு ஒன்றும் அவங்க வேணான்னு சொல்ல முடியாது பார்த்துக்குங்க. என்னன்னா அவ மாசமா இருக்கிறா. எங்களுக்கெல்லாம் பாவமா இருக்குன்னு நாங்கள் ஊடு பார்த்து வச்சோம். என்னமோ அது கூட இன்னைக்கு தப்பா தெரியுது இந்த ஊர் உலகத்துக்கு. அது கிடக்கட்டும், அதுக்கான தப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம், பேசிக்கிறோம். இப்போ உங்களை அம்மா கேள்வி பச்சை பச்சலா கேட்குது அந்த அம்மா. நீங்கள் என்னக்கா இப்படி நின்றுக்கிட்டு இருக்கீங்களா? நாலு கேள்வி நீங்கள் நல்லா நறுக்குன்னு கேளுங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான் அவன் மாவன். சும்மா நீ ஒழுங்கா வளர்த்துருந்தா ஏன் என் மாவன் வந்து என் பிள்ளைய வாழ்க்கையை கெடுக்கிறான், என் பிள்ளை நல்லா தான் இருந்தான்னு சொல்லி நீங்கள் நாலு வார்த்தை கேளுங்கக்கா. ஐயா அழுதுகிட்டு நிற்கிறீங்களா?
என்னம்மா ஆவாதவளா இருந்தாலும் நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா. என்னம்மா தெரியாத ஆளு நீ என் புள்ளிகளுக்கு ஊடு கொடுத்த. நானும் கோவத்தில் தான் இருந்தேன். அதுக்குன்னு இட்டுட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்துவாங்களா? எங்ககிட்டயும் ஒன்றும் இல்லாத இல்லைம்மா. ஏமா சயா, என் ஊட பாத்தியா? அங்கே பாரு, இவ வெறும் கருங்கல்லால கட்டி வச்சுக்கிறா. நான் எப்படி ஊட்டை எப்படி கண்ணாடி மாரி கட்டி அழைச்சி வச்சுக்கிற மாதிரி. ஒன்றும் இல்லாத ஆனால் என்ன பிச்சைக்காரன் கேட்குறா. இப்போ நீ சொல்லி தான் நான் கேட்கணும் இல்லை. இரு இரு, நானே கேட்குறேன். ஏம்மா திமிரு இருந்தால் இவளுக்கு ஏம்மா திமிரு இருக்கும். என்ன என் புருஷன் என் புள்ளி எல்லாத்தையும் சேர்த்து தான் இவ கேள்வி கேட்கறா, சந்தி சிரிக்க வைக்கிறா. இருக்கு இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு.
கட்டி சொல்லி இந்த சயா நிஜமாலுமே போய் என்னமோ சொல்லி கொடுத்துருக்காட்டி. அந்த பொம்பளை அழுவுறத விட்டுப்புட்டு அந்த பொம்பளை கிட்ட என்னமோ சண்டை வாங்க போறா போட்டிருக்கட்டி. எம்மா எனக்கு பயமா இருக்குட்டி. சயா என்னமோ ஒரு காயை நவுத்தி வச்சுப்புட்டா, என்ன பண்ணி விட்டாலே தெரியலையே. இந்த பொம்பளை தான் புள்ள அந்த வீட்டுல வாழ போறது கூட மறந்துவிட்டு நாலு கேள்வி நல்லா நறுக்கு தச்ச மாதிரி கேட்டுப்புட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். இந்த பொம்பளை மவளை சேர்த்துக்கவே மாட்டா பார்த்துக்க வீட்டுக்குள்ள. ஐயோ, இவ என்னடி அவசரப்பட்டு அவசரம் கொடுக்க மாதிரி என்னமோ பேசி வச்சுப்புட்டால. இந்த சயாவுக்கு எப்ப பார்த்தாலும் அவசரம் தாண்டி. எப்படி சொல்லிவிட்டு எப்படி நிக்கிறா பாரு கணக்கா.
இங்கே பாருங்கம்மா, இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதீங்க. ஏமா இவர் தான் 50 லட்சத்துக்கு வீடு கட்டிக்கிறாரு, நாங்களாம் சும்மா கடந்தரில் படுத்து எழுந்திரிக்கிறோம். என் வீடோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமா? 75 லட்ச ரூபா என் வீடோட மதிப்பு. என் மவ மாதம் மாதம் 55,000 சம்பாதிக்கிறா. என் புருஷங்காரன் சாகும் போதே 75 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி வச்சு தான் செத்தான். என் மவளும் எல்லாம் சம்பாதிக்கிறாளுவா. உன் மவன் என்ன ஊரை சுற்றிக்கிட்டு திரு திருட்டு இப்படி சுற்றிட்டு வரான். அவனை போய் என் புள்ள கட்டினதுக்கு நான் தான் கஷ்டப்படணும், தலை குனியணும். இப்போ எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாதால என் வீடு தான் 3 பிள்ளைகளுக்கு 25 25 லட்ச ரூபாய்க்கு சொத்தை பிரித்து தனியாக எல்லாத்துக்கும் ஒரு ரூம் போட்டு நான் கட்டி வச்சுக்கிறேன் பார்த்துக்க. சும்மா இஷ்டத்துக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லாத ஓடுகாலி அப்படி இப்படின்னு கேவலம் பேசுகிற அளவுக்கு என் ஒன்றும் நாங்கள் ஆள் கிடையாது. என்னம்மா போனால் போகுது, நம்ம புள்ள தப்பு பண்ணிட்டேன்னு குற்றத்துக்கு பயந்துக்கிட்டு நான் அழுதுட்டு நிற்கிறேன். ஒரே வழியாக ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறியா? இதுக்கு மேலே அவ்வளவுதான் ஏதாவது பேசினேன் அப்புறம் மூஞ்சி கைகாலெல்லாம் உடச்சி கையில் கொடுத்துருவோம் பார்த்துக்கோ. ஐயோ, இங்கே இருக்கிற பிரச்சனையில் உங்கள் அம்மா வர தேவையில்லாமல் எங்கள் அம்மா கோபத்துக்கு ஆளாகிறாங்கடி. உங்கள் அம்மாவை பேச வேணான்னு சொல்லு.
ஏங்க இதை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க. நான் மனசு நொந்து போய் முட்டி போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். நீங்கள் என்னன்னா எங்கள் அம்மா கிட்ட பேசி சண்டை வேணாங்க வாங்க வேணான்றீங்களே. இவ்வளோ நேரம் உங்கள் அம்மா பேசுனாங்களே, நான் எதுவும் கேட்டேனா உங்களை? அது பெரியவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க பேசிக்குவாங்க. நீங்கள் கம்முன்னு இருங்க, தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஏற்கனவே இன்னைக்கு நமக்கு வளைகாப்பு, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் வீட்டுல வந்து விட்டுட்டாங்க. நான் ரெண்டு பேர் மேலேயும் தான் கோவத்தில் இருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் பேசி ரொம்ப சகசமாக பேசுகிறேன், என்னை வேற பேசி சண்டை நிறுத்த சொல்கிறீங்க நீங்கள் வேற. என்னதான் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை பாருங்க. வயிறு வயிறு புள்ளத்தாச்சி என்னைய போயிட்டு இப்படிலாம் முட்டி போட வச்சு இதெல்லாம் நான் மறப்பனா? எனக்கு ஒரு காலம் வரும், இருக்கட்டும் இருக்கட்டும்.
எட்டி எடுத்து என்ன வளர்க்க மாட்டேன். எடுபட்ட செருக்கி என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா என்கிட்ட எகிட்டுக்கிட்டு. என்னம்மா இவங்க பையன் ஒழுங்கா என்னன்னு என்ன கேட்குறியாட்டி நீனு? என் பையன் ஆம்பளைச்சி 1000 வேலை பார்ப்பான். உன் பொம்பளை உன் மவ பொம்பளை தானே டீ, அவளை நீ அடக்கி ஒடுக்கமாக வச்சிருக்கணும். அதை விட்டுவிட்டு நல்லா ஒருத்தவங்க ஊருக்குள்ளே நல்லா 50 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி வைப்பாங்க. 2-3 கோடி ரூபாய்க்கு சொட்டு செட்டு வச்சிருப்பாங்க. ஈஸியாக பொண்ணை செலவில்லாத கட்டி வச்சிடலான்னு பாட்டுக்கிட்டு இருந்தாட்டி. எத்தனை நாளடி கனவு உன் கனவு? எட்டி என்னைய கூட நீ ஓரளவுக்கு சமாளிச்சிருவேன்னு நினச்சிக்காத. என் நாட்டை நான் வந்துக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு இருக்குட்டி உனக்கு என்ன பண்ணுறான்னு பாருட்டி. அப்போதான் தெரியும் எங்கள் குடும்பத்தோட லட்சணம் உனக்கு. எல்லாம் வராங்க, லாரியில் ஏறி வராங்க, உன்னை அடிச்சு உன் குடும்பத்தை கொளுத்துட்டு வராங்க பாட்டுக்க. எம்ம திமிருண்டா. என் மவனை அசமடைக்கு போட்டு விட்டா உன் மவ. அழ கேட்க துப்பு இல்லை, எங்களை வந்து கேட்குறியா? ஒழுங்கா புள்ள வாட்டுனா நாங்கள் ஆண்டி ஒன்று கேட்குறோம். உன் மவனாண்டி உன்னை தலைக்குழியை வச்சுட்டு என்னெல்லாம் எங்கிட்டு கட்டுக்கிட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கை காலெல்லாம் அடிச்சு உடச்சி போட்டுருவான், மூஞ்சி முகரை போட்டுருவான் அவன் இவ போட்டுருவான். ஏங்க ஏயோ என்னையா கம்முன்னு நின்றுட்டு இருக்கிற? அவன் என்ன கேள்வி கேட்குறான்? என்ன வாயை பட்டு நிற்கிறான்.
இந்த பாருமா, உன் மவ பண்ண தப்புக்கு எங்க காலில் உண்டு நீங்க மன்னிப்பு கேட்டாலும் நாங்க உங்க மவளை ஏற்றுக்கிட்டு வாழ வைக்க மாட்டோம் மாட்டுக்கோ. ஒழுங்கா உன் மவளை கூட்டிக்கிட்டு போ. இனிமே என் மவன் கூடயும் உன் மவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இங்க பண்றா ஏன் காளாங்குட்டி மவனா ஆட்டால மாதிரி ஆட்டா வச்சு கேட்காத என்ன பண்ணிட்டு வந்துருக்குறா நீனு? போய் தொலைன்னு நாங்கள் மறந்துக்கிட்டு உன்னை உள்ள விடுறோம் வீட்டுக்குள்ள. அந்த குட்டியை இப்பயே தலை முழுகிட்டு உள்ள போகல. இன்னைக்கு உன்னை கத்தியால வெட்டி ரெண்டு துண்டா ஆக்கி விட்டுருவோம். உன்னை மட்டும் இல்லை, உன்னை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் வெட்டி போட்டுருவோம் இன்னைக்கு. வேற ஏமா சாந்தி என்ன நிக்கிற சொல்ல சொல்ல போய் அந்த அருவாளை எடுத்துட்டு வா.
உங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்களாம் முட்டாள் தானே. எப்படி பொண்டாட்டி பேசி எப்படி கேவலமாக நடந்துக்கிறீங்க? வெட்டு வாங்கலாம் வெட்டுறது. எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வெட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு கை இல்லை கத்தி இல்லை. உங்ககிட்ட பேசி எனக்கு என்ன வரப்போகுது? என் மொவகிட்ட பேசிக்கிறேன் எதுவாக இருந்தாலும். ஏண்டி உனக்கு நான் 75 லட்சம் சம்பாதிக்கிற மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தேனே.
6 மாதம் கழிச்சு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வேலை பண்ணி புட்டியாட்டி. என்னம்மா இவன் நல்லவன் மாதிரி, இவன் ஒரு தொடங்க அடிக்க பைய, தைரியம் இல்லாத பைய. இவனை நம்பி போய் வயிற்றுல 5 மாதம் புள்ளைய சுமந்துக்கிட்டு நிற்கிறியாட்டி. நான் என்னடி பண்ணுறது? ஏட்டி நம்ம காலு தூசுக்கு வரமாட்டி இந்த சொத்து இந்த வீடு. நமக்கு ஊரில் அங்கங்கே 50 50 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி கிடக்கட்டி. உங்கள் அப்பங்காரன் சாகும் போது என்ன பிச்சைக்காரனாடி செத்தான்? எம்மா பணம், எம்மா நகை, எம்மா பெரிய வீடு எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு ஒரு பேரில் எழுதி வச்சுட்டு தானடி செத்தான் உங்க அப்பங்காரன். உனக்கு என்னடி குறை வச்ச இந்த மாரி வந்து ஒரு ஓடுகாலிக்கு பைய கூட போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு? என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே உன்னைய. ஆனால் கடவுளே, இது எல்லாம் எனக்கு தலையெழுத்தா? ஐய பிச்சைக்கார பைய, எச்சக்கலை பைய என்னைய வந்து என்னென்ன கேள்வி கேட்கலாம் இந்த ஆள் இந்த பொம்பளை சேர்ந்துக்கிட்டு. நீ என்னன்னா முட்டி போட்டுட்டு கிடக்குறீங்க? என்னத்த சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்து.
ஏண்டி நாகம்மா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் தங்கச்சி மாவளை கட்டினா என்ன வரப்போகுது? இந்த புள்ளைய நல்ல சொத்துக்கார புள்ளையா தான் இருக்குது. பேசாம ஏத்துக்குவோம். எதுவும் பேசாத, கம்முன்னு இருட்டி.
ஏண்டா அவள் நம்மள கேவலம் கேவலமாக பேசுகிறா. அவள் ஆட்டாக்காரி என்னமோ நம்ம பிச்சைக்காரங்களாமா என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா. அவள் மவளை எடுத்துக்கிட்டு நல்லா சொகுசாக உள்ளே வச்சுக்கிட்டு வாழ வச்சு சொல்றியாடா. சொத்து இருந்தா என் காலுக்கு சமண்டா. ஏண்டா உனக்கு வெளியில் வந்தனா மரியாதை கொடுத்தா அந்த மரியாதை காவண்டு பண்ணிக்க. வாங்க போங்கன்ட்டு ரொம்ப திமிராயிடுச்சு போடுற உனக்கு. ஆளை மொகரையும் பாரு மொகரையும்.
இல்லைன்னா மட்டும் இவ மரியாதை கொடுத்துருவா நமக்கு. எப்பவுமே அந்த வடா உடான்னு தான் கிடக்குறா. ம். இங்க பாருட்டி நாகம்மா, ஏதோ நான் சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வர்றதுதான் வாழ்க்கையில காசு பணம்லாம். அதுக்கப்புறம் நீ கேட்டாலும் வராது, பாத்துக்க. என்னமோ ஏதோ பண்ணுமா.
ஏக்கா நம்ம என்னமோ நினச்சி போட்டோம்க்கா இந்த சுப்பம்மா. பல கோடிக்கு அடிப்படை அம்மா, பல கோடிக்கு. கட்டி இந்த சுப்பம்மா பிச்சைக்காரி மாரி இருந்துக்கிட்டு எப்படி முழு பூசணிக்காய சோட்டில் மறைச்சிருக்காளோ பாரட்டி. அப்போ இந்த ஊரில் இவதான் பெரிய பணக்காரி போடுறக்கா.